வணக்கம் மக்களே, நாம் இந்த பதிவில் மாதுளம் பழத்துடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாதுளம் விதைகள் நம் தோள்களில் ஏற்படக்கூடிய காயங்கள் மற்றும் தழும்புகளை குணமாக்கக்கூடிய சக்தி கொண்டிருக்கு. மாதுளம் பழத்தை நம்ம ஜூஸாக குடித்தோம் அப்படின்னா தலைமுடியினுடைய வேர்களை அது உறுதிப்படுத்தும். நீங்கள் மாதுளம் பழத்தை ஜூஸாக குடிக்கும்போது கூடுமான வரைக்கும் சர்க்கரை சேர்க்காம குடிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா மாதுளம் பழம் விதைகளே இனிப்பு சுவை மிகுந்ததாக தான் இருக்கும். தலையில் ரத்த ஓட்டத்தை சீராக்கி முடி வளர்ச்சியை தூண்டுவதற்கு நீங்கள் மாதுளம் பழம் ஜூஸை குடிக்கலாம். ஸோ அந்த மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் மற்றும் தனிமங்கள் முடியை பளபளப்பாகவும் அடர்த்தியாகவும் மாற்றும். இது மட்டும் கிடையாது மக்களே, மாதுளம் பழத்தில் இன்னும் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. வாங்க அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுடைய பற்கள் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு நீங்கள் மாதுளம் பழத்தை தொடர்ந்து எடுத்துக்கலாம். மாதுளம் பழத்துடைய தோலையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் மாதுளம் பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பற்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் குணப்படுத்தப்படும், பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். ஸோ இப்போ பல்வேறு பல் பொடிகள் மற்றும் பேஸ்ட்டுகளில் மாதுளம் பழத்துடைய தோலை வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்போ மாதுளம் தோல் மிகவும் அவசியமான பொருளாக சேர்க்கப்படுது. ஏன் அப்படின்னா மாதுளையினுடைய தோல் வாய்வழி சுகாதாரத்தை பராமரிக்கிறதுக்கு உதவக்கூடிய பல பண்புகளை கொண்டிருக்கு. மேலும் மாதுளம் பழத்துடைய தோலை காய வச்சு தூளாக்கி அதை தண்ணீரில் நீங்கள் கலந்து வாய் கொப்பளிச்சிங்க அப்படின்னா வாய் துர்நாற்றத்திலிருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். மொத்தத்தில் உங்களுடைய பற்களை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறதுக்கு மாதுளம் தோல் வந்து சிறந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் மாதுளம் பழத்தை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய பற்களின் ஆரோக்கியம் வந்து மேம்படும். எலும்புகளுக்கு உறுதியளிக்கும் மாதுளம் பழம். எலும்புகளை வலுப்படுத்துவதற்கும் அதனுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதுக்கும் நீங்கள் மாதுளம் பழத்தை தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது சாத்தியம். ஏன் அப்படின்னா மாதுளம் பழத்தில் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. குறிப்பாக வந்து பெண்கள் எல்லாம் மெனோபாஸ் நிலையை அடையும் போது அவங்க இந்த மாதுளம் பழத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் தொடங்குவதை தவிர்க்கலாம். ஸோ மெ உடல் வந்து மெலிஞ்சிருக்கிறவங்க, எலும்பு சம்பந்தமான நோய்களை சீக்கிரமே அட்டாக் ஆகக்கூடிய பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதுளம் பழத்தை எடுத்துக்கும் போது எலும்புகளுக்கு உறுதி அளிக்கப்படும். சருமத்திற்கு ரொம்பவே நல்லது மாதுளம் பழம். பாக்டீரியா மற்றும் பிற தொற்று நோய்களை சருமத்திலிருந்து விலக்கி வைக்கிறதுக்கு உதவக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகள்லாம் மாதுளம் பழத்தில் இருக்குது. எனவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பருக்கள் மற்றும் தடிப்புகள் போன்றவற்றிலிருந்து விடுபடுவதற்கு மாதுளம் பழத்தை உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இளமையாகவே நீங்கள் பொலிவோட உங்களுடைய தோற்றத்தை வந்து உங்களுடைய ஃபேஸை வந்து நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக மாதுளம் பழத்தை எடுத்துக்கும் போது சருமத்திற்கு மாதுளம் பழம் ரொம்பவே நல்லது. தொண்டை புண் உங்களுக்கு நீங்கும் நீங்கள் மாதுளம் பழத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா. தொண்டை புண் மற்றும் இருமலை குணப்படுத்துறதுக்கு மாதுளம் பழம் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மாதுளை தோல் வந்து பயனுள்ளதாக இருக்கும். நீண்ட காலமாக பல மருந்துகளையும் இந்த மாதுளம் பழத்துடைய தோலை தொண்டை புண் நீக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. மாதுளை தோலில் நீங்கள் காய வச்சு தூளாக அரைச்சி வச்சுக்கணும். ஸோ இரும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இருமல் தொண்டை புண் இருக்குது அப்படின்னா ஸோ இந்த தூளை நீங்கள் தண்ணீரில் கலந்து குடிக்கணும். இது உங்களுடைய பிரச்சனையை குணப்படுத்துவதோடு உடனடி நிவாரணத்தையும் உங்களுக்கு வழங்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து அந்த சரியாகிறதுக்கு தொண்டை புண் இருமல்லாம் குணமாகிறதுக்கு நீங்கள் மாதுளம் பழத்தை சாப்பிடலாம். மாதுளம் பழத்துடைய தோலையும் நீங்கள் பயன்படுத்தலாம்.
புற்றுநோய்க்கு எதிராக போராடும் மாதுளம்பழம். புற்றுநோய்க்கு எதிராக போராடுவதற்கு மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உதவிகரமாக பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சியில் கண்டறிஞ்சிருக்காங்க. மாதுளம் பழத்தை நீங்கள் ஜூஸாக குடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக புற்றுநோய் செல்களை கண்டறிந்து போராடக்கூடிய பண்புகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட பண்பானது உங்களை வந்து புற்றுநோய் தவிர்க்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ நீங்கள் மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம், மாதுளம் பழத்தை ஜூஸாகவும் குடிக்கலாம். புற்றுநோய்க்கு எதிராக போராடக்கூடிய தன்மையை நீங்கள் பெறுவீங்க. இதயத்திற்கு ரொம்பவே நல்லது மாதுளம் பழம். எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பின் ஆக்சிஜனேற்றம், அதாவது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திற்கு வழிவகுக்குது. ஸோ இது வந்து இறுதியில் ஆபத்தான இதய நோய்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். எல்டிஎல் அப்படின்னு சொன்னால் கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த கொழுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மாதுளம் பழத்தை எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதுளம் பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள்லாம் ஏராளமாக இருக்குது. இதனால் நீங்கள் மாதுளம் பழத்தை எதிர்க்கும் எடுத்துக்கொள்ளும் போது இந்த கொழுப்புகள் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மாதுளம் பழத்துடைய தோல்கள் இதய நோய்களுக்கு எதிராக போராடுறதுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். மற்றும் உங்களுடைய இதயத்தினுடைய ஆரோக்கிய இதயமத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து மாதுளம் பழத்தை சாப்பிட்றத பழக்கமாக வச்சுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று உங்களை நீங்கள் ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் சந்திப்போம். நன்றி மக்களே.